சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. காரில் வந்துகிட்டு இருக்காங்க நம்ம மணிவண்ணன். பக்கத்தில் வந்து இவர் கோவமாக இருக்காரு மகாலிங்கம். அவர் வந்து ஃபோன் அடிக்கிறாரு அவங்க அசிஸ்டண்ட்டுக்கெலாம். டேய் இன்னமும் மாயா உள்ளே தானே இருக்காங்க? ஆமாண்ணே, ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்லேருந்து யாரும் வெளியில் வரலண்ணே, நாங்கள் பார்த்துட்டு தானே இருக்கோம். நீ என்ன பண்ணியோ எது பண்ணியோ தெரியாது, கதவை வந்து பூட்டி வச்சிரு, அந்த ரூம்லேருந்து யாரும் வெளியில் வரக்கூடாது. அண்ணா இது பெரிய சமாச்சாரண்ணே, பிரச்சனையாயிட போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த பிரச்சனையும் வந்தாலும் அண்ணன் சமாளிச்சுக்கிறேன்டா, சொன்னதை செய்டா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து கதவை வந்து பூட்டிடுறாங்க அந்த இடத்துல. என்னையா கதவெல்லாம் பூட்டுறீங்க, இங்கே யார் எதுவும் பண்ணீங்க அப்புறம் அவ்வளோதான், ஒரு 10 நிமிஷம் பூட்டி வைப்போம், அதுக்கப்புறம் திறந்துருவோம். எங்களுக்கு தெரிஞ்சவங்க உள்ளே இருக்காங்க, அவங்க வந்து எஸ்கேப் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் வந்து அவங்கள பிடிக்கிறதுக்காக வந்துகிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல மகாலிங்கத்தோட அசிஸ்டன்ட்லாம். ஐயோ கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு வந்து அவங்க அசிஸ்டன்ட் வந்து மகாலிங்கத்துக்கு வந்து சொன்னோன்னே நம்ம மணிவண்ணனுக்கு தூக்கி வாரி போட்டுருது. என்ன சீனு இப்படி பண்ணி வச்சுட்டேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் நம்ம பத்மா, சாருமதி, பார்வதி எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பனா மாயாவை இன்னைக்கு வீட்டை விட்டு துரத்த போறோம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்பா அவ மாட்ட போனா போட்டுமேப்பா, எதுக்கு பார்த்தா தேவையில்லாம வந்து கதவெல்லாம் பூட்டி சீன் போட்டுட்டு இருக்க? இந்த ரகுராம் முன்னாடி நான் ஒவ்வொரு வாட்டியும் அசிங்கப்பட்டுட்டு இருக்கேன், நான் சொல்றதெல்லாம் உண்மைன்னு நம்பவே மாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கிற சுச்சுவேஷன்ல இதை வேற மாதிரி தான் கண்ணோட்டத்தில் பார்க்கணும். அவங்க முன்னாடி நான் நல்லவன், நான் சொல்றதெல்லாம் உண்மை இருக்கு, சத்தியம் இருக்குன்னு ப்ரூவ் பண்ணணும். அப்படி பண்ணாதான் எனக்கும் மதிப்பு மரியாதையெல்லாம் கிடைக்கும். இல்லாட்டி சிவராமன் கூட என்னை மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க அந்த இடத்துல. உடனே எல்லாரும் வந்து குடுகுன்னு வந்துட்டாங்க. இங்கே தான் வந்து பேப்பர் வந்து ஒட்டி இருக்கு, நீங்களே பாருங்க, மாயாக்கும் அந்த மாப்பிள்ளைக்கும் கல்யாணம் நடந்திருக்கு, மாப்பிள்ளை பேர் கூட சரியா வந்து படிக்கல பாருங்க அப்படின்னு சொல்லும்போது பேப்பரை காணோம், ஆரம்பமே சரியில்லை அப்படின்னு சொல்லி சிவராமன் வந்து கேட்குறாங்க. ஏதோ பேப்பர் இருக்குன்னு சொன்னீங்க, பேப்பரை காணோம், என்னங்க நினைச்சிட்டு இருக்கீங்க? உங்க கனவுல கண்ட விஷயத்தெல்லாம் நிஜத்துல தேடினா கண்டிப்பா வந்து நடக்காது அப்படின்னு சிவராமன் வந்து பேசும்போது ஆரம்பமே சரியில்லை, ட்ரெய்லரே உள்ளுக்குள்ள என்ன காட்ட போறீங்கன்னு எனக்கே தெரியலங்கிற மாதிரி அந்த இடத்துல மணிவண்ணன் வந்து சொல்றாங்க. சிவராமன் நீங்க நான் சொல்றதை நம்புங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம மகாலிங்கம் எப்படிங்க உங்களெல்லாம் நம்ப முடியும்? ரகுராம் வந்து கடுப்பாயிட்டாங்க. பேப்பர் வேணா உள்ளேருந்து வந்தவங்க கிழிச்சு போட்டுருக்கலாம் நீங்க சொல்றீங்க மகாலிங்கம், ஆனா நடந்திருக்கா இல்லையான்னு கதவு திறந்து பார்த்தா தெரியணும்னா கதவு திறக்கிறாங்க. எல்லாரும் குடுகுடுன்னு வந்து வெளியில வந்து ஓடி வந்துட்டு இருக்காங்க. நம்ம மாயாவும் பட்டுப்புடையில வந்து மாசா வெளியில வந்து நிக்கிறாங்க. உடனே ரகுராம் பார்த்தோன்னா அதிர்ச்சியாகி நிக்கிறாங்க அந்த இடத்துல. என்ன சொல்றதுனே தெரியல. பாத்தீங்களா இவங்க மகாலிங்கம் சொன்னது எல்லாமே உண்மைன்னு சொல்லி பத்மா, பார்வதி, சாருமதி எல்லாரும் வந்து கடுப்பாகி திட்டுறாங்க. ஏன் கல்யாணத்துல ஏண்டி குடைச்சல் கொடுக்குற, ஏண்டி இப்படி பண்ணிட்டு இருக்க, உன்னை மலை போல நம்பிக்கிட்டு இருக்காங்க ரகுராமும் ஜானகியும். அப்படி இருக்கிறவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணுவியான்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க அந்த இடத்துல. நம்ம சாருமதி இங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது மாப்பிள்ளை உள்ள ஒருத்தர் இருப்பார்ல, போய் மாப்பிள்ளை இழுத்துடுவாங்கடான்னு சொல்லி மகாலிங்கம் வந்து அவங்க அசிஸ்டன்ட் கிட்ட சொன்னோன்னே தர தரன்னு இழுத்துட்டு வராங்க நம்ம சீனுவை. அவர் மாசா வந்து நிற்கிறாரு ஃப்ரண்ட்ல. அரண்டு போயிட்டாங்க நம்ம ரகுராம். அப்பதான் கனெக்டிவிட்டி பண்ணி பார்க்குறாங்க. சீரு தட்டெல்லாம் வந்து எடுத்துட்டு வந்து கொடுத்தானே, சீனிவாசனுக்கு கல்யாணம்னு சொன்னானே, இந்த சீனிவாசனுக்கு தானா, மாயாவை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லியிருந்தா முன்னாடியே அதுக்கான ஏற்பாடெல்லாம் நானே பண்ணியிருப்பேங்கிற மாதிரி தான் ரகுராம் வந்து யோசிக்கிறாங்க. நம்ம குடும்பம் மானம் மரியாதை எல்லாமே போச்சேங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல ஒட்டுமொத்த குடும்பமும். அப்போன்னு பார்த்து பத்மா இதெல்லாம் பார்த்துட்டு அவங்களால எதுவும் சொல்ல முடியல. மயக்கம் போட்டு அப்படியே கீழே வந்து விழுந்துட்டாங்க. அப்பன்னு பார்த்து தண்ணி தெளித்து அவங்கள எழுப்பினோன்னே சுற்றி வந்து இருக்கிற எல்லாரும் வந்து கார்டன் ஸ்பேஸுக்கு வந்துடுறாங்க. ரிஜிஸ்ட்ரேஷனோட கார்டன் ஸ்பேஸுக்கு. அங்கே வச்சு மாயாவை கண்ணா அப்படின்னான்னு வெளுத்து வாங்குறாங்க ஒட்டுமொத்த குடும்பமும். மாயா வந்து கடுப்பாயிட்டாங்க. இங்கே என்ன நடந்துச்சுன்னு இப்படி எல்லாரும் வந்து மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு இருக்கீங்க, ஏமா நம்ம குடும்பத்தோட மான மரியாதை எல்லாம் போச்சு இல்லை, அதுவும் ஒன்னால நீ மாட்டுக்கு லவ் பண்ணியிருந்தா கல்யாணம் எங்கேயாவது பண்ண வேண்டியதானே, எதுக்கு ரகுராம் வீட்டோட மரியாதையை வந்து குறைக்கிற, அதுவும் சீனு தம்பியை வந்து கூட்டிட்டு வந்து கல்யாணம் பண்ணியிருக்கியே, இதெல்லாம் கொஞ்சமாவது லாஜிக் படி கரெக்டா அப்படின்னு கேட்குறாங்க. என் வாழ்க்கையே பாழாயிடுச்சு சீனு, உங்களை தானே நான் மலை போல நம்பியிருந்தேன், என்ன சீனு இப்படி பண்ணி வச்சிட்டீங்கன்னு சொல்லி ரொம்ப வந்து சோகமாக இருக்காங்க சாருமதி. ஒன்றா மாயா வந்து ஈஸியாக வந்து எப்போதும் போல மகாலிங்கத்தை முட்டாளாக்குறாங்க. எனக்கு ஒன்றும் புரியல, கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறீங்க, ஏன் கழுத்தில் தாலி இல்லை, அது மட்டும் இல்லாமல் எதை அடிப்படையில் வந்து கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸுக்கு பட்டு புடவை கட்டிட்டு வந்திருக்க, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல மகாலிங்கம் இதை பார்த்தோன்னே தெரிய வேணாமா, ஏங்க சாதாரண பட்டு புடவை கட்டியிருந்தா கல்யாணமா, ஐயையோ இது என்னங்க இவ்வளோ பெரிய காமெடி பீஸ் ஆகி போச்சு, என்னால் சிரிக்கிறத தவிர வேற எதுவும் இல்லை, இந்த ஒரு விஷயத்தை வச்சுட்டு தான் நீங்கள் எல்லாரும் வந்தீங்களா, என்ன பெரியப்பா நான் ஏதாவது லவ் பண்ணுறதா இருந்தா உங்கள்கிட்ட சொல்லாமல் பண்ணுவேனா, இல்லை எனக்கு தைரியம் இல்லையா, நான் எதுவாக இருந்தாலும் உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் பண்ணுவேன்னு உங்களுக்கும் தெரியணும்னு ரகுராம் வந்து லைட்டாக மனசில் வந்து சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. நாங்கள் வந்து எங்கள் ஃப்ரெண்டுக்கு வந்து கல்யாணம், அதனால தான் சாட்சி கையெழுத்து போட தான் நானும் சீனும் வந்திருந்தோம், இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி டிசைன் டிசைனாக வந்து மழுப்புற, உடனே சீனும் ஆமாஞ்சாமின்னு சொல்லிடுறாங்க. ரகுராம் வந்து முழுசாக நம்பிடுறாங்க. எங்கள் பசங்கெல்லாம் பொய் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு நம்ம சிவராமன் வந்து பேசுகிறாங்க. என்ன நடந்துச்சு ஒன்றும் புரியலையே, இப்படியெல்லாம் பொய் சொல்லிட்டு இருக்காத, என்ன பொய் சொல்லணும்னு தெரியாம இது என்ன உலகமகா உருட்டா இருக்குன்னு பார்வதி வந்து பேசுறாங்க நம்ம சிவராமனோட மனைவி. அப்பன்னு பார்த்து கல்யாணம் கல்யாணங்கிறீங்களே, வேற யாருக்கு கல்யாணம் நடந்துச்சு, சும்மா வந்து பொய் மேல பொய் சொல்லிட்டு இருந்தா உன் பக்கம் நியாயம் இருக்குன்னு அர்த்தமானு நம்ம மகாலிங்கம் வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல சரமாரியா. எனக்கு இப்பதான் தெரியுது, இன்னமும் என் மேல பழைய கோவத்தை வச்சுக்கிட்டு தான் இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்களா, சரி கல்யாண ஜோடிகளை கூப்பிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லும்போது நம்ம குமாரும் தேவியும் வந்துடுறாங்க. எங்களுக்கு தான் கல்யாணம் நடந்துச்சு, சும்மா காதுல பூ வச்சுக்கிட்டு இருக்கல தம்பி, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்துல வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மகாலிங்கம். அப்பன்னு பார்த்து எங்களுக்கு தான் கல்யாணம் நடந்துச்சு ஐயா, என்ன தெரியலையா, நீங்க யாரு என்ன ஏதுன்னு தெரியலையே, உங்க சிவராமன தம்பியை காப்பாத்துறதுக்காக சாட்சி சொல்லலாம் வந்தனே அப்படின்னு சொல்லும்போது ஞாபகப்படுத்தி பார்க்குறாங்க. ஃப்ளாஷ்பேக்கில் நம்ம ரகுராம் அப்படிதான் வந்து தெரியுது. நீங்கள் எப்படி இன்னொரு கல்யாணம் பண்ணீங்க, அவ கூடலாம் சேர்ந்தெல்லாம் வாழ முடியாது, அது மட்டும் இல்லாமல் அவர் கூட எனக்கு விவாகரத்து நடந்ததுக்கு அப்புறமேட்டு தான் இந்த பொண்ணோட நான் மனசை பறி கொடுத்து கல்யாணம் வந்து பண்ணிக்கிட்டேன். போதுங்களா, சாட்சி கையெழுத்து போட யாரும் இல்லை, அதனால தான் இவங்களை கூப்பிட்டேன். இவங்க பட்டு புடவையும் பட்டு வேஷ்டியும் கட்டியிருக்காங்க. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் கல்யாணம்னு சொன்னால் எப்படிங்க, இதெல்லாம் காமெடியா இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க, இது எல்லாம் எங்களால் எப்படி நம்ப முடியும்? வேணா ரிஜிஸ்டரை வந்து கூப்பிட்றேன், எனக்கு தான் கல்யாணம் ஆச்சு, அந்த பேப்பரில் வந்து கையெழுத்து போட்டதெல்லாம் பார்த்தா நீங்கள் நம்புவீங்களா? என்னங்க எங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கை இல்லை பேப்பரில் இருக்கிற நம்பிக்கையா அப்படின்னு சொல்லும்போது இவங்கெல்லாம் பச்சையாக போய் சொல்கிறாங்க. சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க. மாயா வந்து கையெழுத்து போடாத மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து தாலி வந்து கட்ட சொல்கிறாங்க நம்ம குமார் வந்து சீனுவை. அப்பன்னு பார்த்து கன்னத்திலே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க நம்ம மாயா. நான் உன் மேலே மலை போல நம்பிக்கை இருந்தேன், நீ அதை கெடுத்து விட்டுட்ட. எனக்கு தமிழ் படிக்க தெரியாதெல்லாம் இல்லைடா, எனக்கு எல்லாமே தெரியும், உனக்கு எனக்கும் தான் கல்யாணம்னு சொல்லி இந்த பேப்பரில் வந்து எழுதியிருக்கு. ஆனால் நீ சும்மா ஏமாத்திக்கிட்டு இருக்கல்ல. நம்ம ஒருத்தவங்க மேலே நம்பிக்கை வச்சிருக்கோம்னா அதை காப்பாற்றணும். அவங்களே வந்து ஏமாத்துறதெல்லாம் என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. நம்ம வீட்டில் வந்து சொன்னால் ஒத்துக்க மாட்டாங்க. ஒத்துக்க மாட்டாங்கன்னா அவங்களுக்கு நம்ம நம்பிக்கை துரோகம் செய்யணுமா? இது கனவுல கூட நடக்காது. சரியா, அவங்களோட பெர்மிஷனோட தான் நடக்கணும். இதுவே அவங்க ஒத்துக்கலைன்னா கூட அவங்கள ஒத்துக்க வைக்கிறதுக்கு எவ்வளவோ வாட்டி போராடணும். அதெல்லாம் விட்டுட்டு இது மாதிரி திருட்டுத்தனம்லாம் இருக்கவே கூடாதுன்னு மாயா வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க நம்ம சீனு. நான் உன் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்றேன், ஏன் எனக்கெல்லாம் அந்த ஆசை இருக்காதா? அப்புறம் உனக்கு மட்டும் தான் இருக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம மாயா வந்து கேட்குறாங்க. தயவு செஞ்சு நான் சொல்கிறதெல்லாம் புரிஞ்சுக்க. நம்ம வீட்டில் வந்து சொன்னால் கல்யாணம்லாம் பண்ண மாட்டாங்க, அவங்க சண்டை சச்சரவு தான் போடுவாங்க, இதெல்லாம் நடக்காத விஷயம். நம்ம கடைசி வரைக்கும் போராடணும்டா. நம்ம போராடவே முடியாமல் நம்மளோட முடிவை மட்டும் நம்ம பெற்றவங்களுக்கு தெரியாமல் செய்யறது ரொம்பவே தப்பு அப்படின்னு சொல்லி மாயா வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. இதுதான் இங்கே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் மாதிரி நினச்சிட்டு நம்ம மாயா வந்து அப்படியே பிளேட்டை வந்து திருப்பிட்டாங்க. இவங்களுக்கு தான் கல்யாணம்னு சொன்னனால்தான் அந்த இடத்துல குமாரும் தேவியும் அப்படியே பர்ஃபார்மன்ஸில் அப்படியே வந்து மாற்றி வந்து சொல்லிட்டாங்க. இங்கே வந்து மாயா ஜெயிச்ச மாதிரி காட்டுறாங்க. மகாலிங்கத்தை வந்து இன்னொரு வாட்டி வந்து முட்டாளாக்கிட்டாங்க நம்ம மாயா. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் எபிசோட்.